வணக்கம் ஜேகே. இப்போ நம்ம வந்து அப்சர்வர் பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பார்த்துட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்டேஜில் வந்துட்டோம். அதெல்லாம் நம்ம தாண்டி வந்துட்டோம். பட் இருந்தாலும் அந்த அப்சர்வர் இருக்கிறது ஒரு இடத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, மெடிடேஷன் வந்து if if meditator is meditating that's not meditation அப்படிங்கிற வரையும் ஜேகே சொன்னதாக நம்ம சொன்னோம். That is, அதுவும் அந்த அப்சர்வரும் ஒன்று தான். அது எப்படிங்கிறத இன்னும் ஒரு சின்ன ஒரு மைண்ட்ஃபுல்னஸ் அப்படிங்கிறத வந்து வேற ஒரு இடத்துல இருந்து அதை பார்க்கலாம் லேசா. இப்போ வந்து நம்ம நம்ம எல்லாம் வந்து ஒரு நிறைய பேர் இப்போ வந்து இந்த கார், நாலு சக்கர கார், ஏசி, அந்த ஃபெசிலிட்டி வசதியான வா உந்துதல் வண்டி, அந்த வண்டியில் நம்ம நிறைய உபயோகப்படுத்துகிறோம். இப்போ அதுலேயே வந்து ஒரு மைண்ட்ஃபுல்னஸாக எப்படி நம்ம இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு வேலையாக அதை அதை அந்த இதை எடுத்துகிட்டு வருவோம். ரைட். இப்போ நம்ம இந்தியன் சர்வே டோட்டலாக அந்த மோட்டார் வாகன சர்வேல வந்து அதிகமான ஆக்சிடென்ட்ஸுக்கு காரணம் நீங்கள் வந்து பயணத்தப்ப தூங்கிட்டு இருக்கிறது, அதாவது ஒரு ஒரு விழிப்புணர்வு இல்லாத பயணத்தில் இருக்கீங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது விழிப்புணர்வு தான். விழிப்புணர்வுங்கிறது அன்பு. அப்படின்னா வாகனத்தில் நீங்கள் ஓட்டுறப்போ நம்ம வந்து இன்னொரு மனிதனுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் எப்படி வாகனத்தை ஓட்டுறது அப்படிங்கிறது தான் நம்ம முதல்ல விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ரைட். இப்போது காரில் ஏறி உட்காந்துட்டீங்க, நீங்கள் தான் டிரைவ் பண்ணுறீங்க, காரில் ஏறி உட்காந்துட்டீங்க. உட்காந்தோடனே இன்ஜின் காரை எல்லா விதத்துலையும் செக் பண்ணிவிட்டு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட்டோடனே ஒரு செகண்டு ஒரு நல்ல ஆழமான சுவாசம் அப்படின்னு எடுத்து விடுறீங்க. அந்த நேரம் வரைக்கும் இன்ஜினை கொஞ்சம் ரைஸ் பண்ணி நிப்பாட்டுறீங்க. ஸோ that அந்த ஒரு செகண்ட் நிற்கிற கேப்பில் இன்ஜின் நம்ம காரினுடைய சக்கரத்துக்கு கீழே ஏதோ ஒரு எல்லாம் இருக்குங்கிறத ஒரு வெரிஃபிகேஷன், அதில் இருக்க டாக்ஸோ ஏதோ ஒன்று இருந்தால் அது வெளியே போகிற மாதிரி அது பண்ணிடுறீங்க. அடுத்து வந்து காரை எடுத்த உடனே முதல்ல ரிவர்ஸ் க கண்ணாடி பார்த்துட்டு கொஞ்சோண்டு காரை ரிவர்ஸ் பின்னால் எடுக்கிறீங்க. ஸோ that அந்த உங்களுடைய எபிலிட்டி செக்கிங் மாதிரி ஆயிடுது. ரைட். தென் காரை ட்ரைவ் பண்ணுறீங்க. ட்ரைவ் பண்ணுறப்போ கொஞ்சம் டவுன்ஷிப்பெல்லாம் தாண்டி கொஞ்சம் வெளியில் போகிறீங்க. அப்போது படிப்படியாக ஸ்பீடு ஏற்றி ஓரளவுக்கு அந்த மேக்ஸிமம் ஸ்பீடு உங்களால் எஃபெக்டிவ் ஸ்பீடுக்கு அந்த நாலு வழிச்சாலையில் காரை ஓட்டிகிட்டு இருக்கீங்க வச்சுக்கலாம். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு காஃபி பைட் மாதிரி ஒரு சாக்லேட் வச்சுக்கலாம். அந்த சாக்லேட்டை நீங்கள் உங்கள் வாயில் போட்டுடுறீங்க. போட்ட உடனே அந்த சாக்லேட்டுடைய அந்த டேஸ்ட் வந்து உங்கள் டங்க்கில், உங்கள் நாக்கில் வந்து அது அப்படியே அந்த டங்க்கில் இருக்குது. ரைட். இப்போ கார் டிரைவ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. காரில் வந்து ஏசி போட்டிருக்கீங்க. ஏசி வந்து அதாவது ஏசி எப்படா இது இது இப்போ மோசமாக ஏசி போடுறதுங்கிற அளவுக்கு தான் நீங்கள் ஏசி போடணும். அப்படின்னா ஏசி வந்து ரொம்ப சில்லாக இருக்கக்கூடாது, அந்த அதாவது அந்த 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 பக்குவத்தில் அந்த ஏசி இருக்கணும், ரைட்? தென் ஒரு மைல்டு ஸ்மெல்லுக்கு ஏதோ ஒரு இது வச்சுருப்பீங்க, பூ ஏதாவது வச்சுருப்பீங்க, அல்லது ஒரு சென்ட் மைல்டாக இருக்கணும், அது அது மாதிரி இருக்கும், ரைட்? இப்போது ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, பக்கத்து சீட்டில் இருக்கிறவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கல, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். பக்கத்து சீட்டில் ஆள் இல்லைங்கிற மாதிரி தான் நம்ம இதை நான் உங்களுக்கு நான் நினைக்கிறேன், ரைட்? டேப்பில் வந்து நல்ல உங்களுக்கு பிடிச்ச இதமான ஒரு பாட்டு போடுறீங்க, ரைட்? இப்போ மெதுவாக அந்த பாட்டினுடைய இது வந்து உங்கள் காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது, ட்ரைவ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கீங்க, முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடை எடுத்து போகிறீங்க. ரோட்டில் வந்து உங்களுடைய கண்கள் வந்து அங்கே இருக்கிறத பார்த்துட்டே இருக்குது, உங்கள் நாக்கு வந்து அந்த சாக்லேட் ஏதோ ஒன்று நீங்கள் சுவைக்கிற சுவையில் இருக்குது. அந்த டேப் ரிகார்டரில் போட்டிருக்கிற அந்த பாடலுடைய வரிகள் வந்து உங்கள் காதில் விழுந்துகிட்டே இருக்குது, ரைட்? இப்போ விழுந்துகிட்டே இருக்குது. நீங்கள் டிரைவ் நீங்கள் டிரைவ் போய்கிட்டே இருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு கூட்டுறீங்க. உங்களால் அந்த க அந்த கண்ட்ரோலில், அதாவது கவனம் ஸ்பீடை கூட்டிட்டு அதுக்கப்புறம் கவனம் பண்ணுறது இல்லை, கவனமாக கொஞ்சம் ஸ்பீடு கூட்டுறது. இதுக்கு ரெண்டுக்குள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் ஸ்பீடு கூட்டுறீங்க, ஸ்கூட்டா அந்த ரோட்டில் பார்க்குறீங்க, கண்கள் அந்த இருக்கிற வாகனங்கள் எல்லாம் வந்து போயிட்டே இருக்கு, அது ஒரு ஒரு ஃபிகராக வந்து போயிட்டே இருக்கு. கவனம் கூட்டுறதுனால நீங்கள் அந்த அந்த ஸ்பீடில் அந்த வாகனங்கள் வந்து போயிட்டே இருக்கு, நாக்கில் அந்த சுவை இருக்கு, காதில் வந்து அந்த பாடல்கள் ஒலிச்சிட்டு இருக்கு. நீங்கள் முழுமையாக காரில் உட்காந்துருக்கிறத ஃபீல் பண்ணுறீங்க. கம்ப்ளீட்டாக காரில் நீங்கள் உட்காந்து அதை டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறத ஒரு ஃபுல் ஃபீலோட கார் ஓட்டுறீங்க. அந்த ஸ்பீடில் அந்த கவனத்தில் அந்த முழுமையாக ஐம்புலன்களும் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கு, நீங்கள் டிரைவிங்கில் இருக்கீங்க. இப்போ you will feel a sensation, really you will feel a sensation. முழு கவனத்தில் என்ன சென்சேஷனை ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னா, your observer and your அந்த மெடிடேட்டர் அவர் அங்கே இருக்க மாட்டார், நீங்கள் அதை ஃபீல் பண்ண முடியும், ரைட்? இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு இந்த எல்லா புலன்களும் வந்து ஒருமித்த லைன்ல நீங்க இதை டிரைவ் பண்ணி போவீங்க கொஞ்சம் தூரத்துக்கு, எவ்வளவு தூரத்துக்கு போக முடியுமோ. இது ஒரு இது ஒரு சின்ன தியானம் மாதிரி. இதை நீங்க செஞ்சு பாருங்க, you will you will notice something different டெஃபினட்டா. ஜேகே வந்து இதை பத்தி ஏதோ ஒரு இடத்துல சொல்றப்போ அந்த ஆடியன்ஸ் வந்து சிரிக்கிறாங்க. அவர் சொல்றாரு, இல்லை சார் சிரிக்காதீங்க, சீரியஸாகவே இது பண்ண முடியும் அந்த மாதிரி ஏதோ சொல்றாரு. மைட் பி ஜேகே இதை தான் சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், which I have experienced and அதை உங்களுக்கு சொல்றேன், ரைட்டுங்களா? முயற்சி பண்ணி பாருங்க. Thank you.